இந்த ஐபிஎல் மினி ஏலத்திலேயே csk மும்பை இந்த ரெண்டு டீம் தான்ப்பா அவங்களோட மைண்டை யூஸ் பண்ணி கரெக்டான பிளேயர்ஸை வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க. மத்த டீம் யாருமே இந்த மாதிரி பிளேயர்ஸை செலக்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு நான் சொல்லலைங்க, cricket ஜாம்பவானான ஏபிடியே வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஐபிஎல் மினி ஏலம் முடிஞ்சு ரெண்டு நாளைக்கு மேல வந்து ஆச்சு. ஆனா இன்னுமே இதை பத்தின பேச்சுகள் வந்து அடங்கலைங்க. எங்க பார்த்தாலுமே இந்த ஐபிஎல் மினி ஏலத்துல பத்தின பேச்சுக்கள் தான் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்துல cricket ஜாம்பவானான A B De Villiers வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மினி ஏலத்திலேயே csk மும்பை இந்த ரெண்டு டீம் மட்டும்தான் நல்ல நல்ல பிளேயர்ஸை வந்து கரெக்டா பிளான் பண்ணி வந்து தூக்குனாங்க. இதுல வந்து மும்பையை பாராட்டியே ஆகணும். ஏன்னா பதினஞ்சு கோடிக்குள்ள மூணு திறமையான ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து தூக்கிட்டாங்க. ஆல்ரெடி வந்து மும்பைல பும்ரா வந்து இருக்காரு. இதுல வந்து அஞ்சே கோடிக்கு கோட்ஸி வந்து தூக்கியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் வந்து வேற மாதிரி வந்து இருக்க போகுது. இது மட்டும் இல்லாம தில்சன் மதுசங்கா, அதுக்கப்புறம் துசாரான்னு சொல்லிட்டு ரெண்டு திறமையான ஃபாஸ்ட் பவுலர்ஸையும் வந்து கம்மியான காசுக்கே வந்து எடுத்துட்டாங்க. இதுலதான் மும்பையோட பிளானிங்கை வந்து பாராட்டணும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து மும்பையை வந்து பாராட்டியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஏபிடி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, csk வந்து அவங்களுக்கு தேவையான பிளேயர்ஸை வந்து ரொம்ப அழகா சூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு csk மும்பை இந்த ரெண்டு டீமையுமே வந்து பாராட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, பாட் கமின்ஸ்க்கும் மிச்சல் ஸ்டார்க்குக்கும் ஏன்பா இம்புட்டு காசு, இவங்க ரெண்டு பேருமே திறமையான வீரர்கள் தான், இல்லைன்னு சொல்லல, அதுக்காண்டி இம்புட்டு கோடி கொடுத்தா எடுப்பீங்க, இதுல இருந்தே புரியுது ஒரு சில வீரர்களுக்கு வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏபிடி வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா ஆல்ரெடி சாம்கரனை வந்து பதினெட்டு கோடிக்கு மேல கொடுத்து எடுத்ததுக்கே ஏபிடி வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதெல்லாம் வந்து ஓவர் பிரைஸ் மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இப்ப இதையும் தாண்டி அதை விட பல கோடி அதிகமா கொடுத்து மிச்சல் ஸ்டார்க்கையும் பாட் கமின்ஸையும் வந்து எடுத்ததுக்கு இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காரு. இதுல ஏபிடி அவர்கள் சொன்ன விஷயத்திலே அவர் சொன்ன சிறப்பான பாயிண்ட் என்னன்னா, இந்த ஐபிஎல் மினி ஆக்ஷன்லயே csk மும்பை இந்த ரெண்டு டீமு தான் எந்த பிளேயர்ஸ் கூடயுமே எமோஷனலா வந்து கனெக்ட் ஆகாம தேவையான பிளேயர்ஸை வந்து எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு டீமையுமே பாராட்டியிருக்காரு. உண்மையிலே அவர் சொன்னது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டான விஷயம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சும் சரி கேகேஆரும் சரி எப்படியாவது பாட் கமின்ஸை எடுக்கணும், மிச்சல் ஸ்டார்க்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏலத்துல போட்டி போட்டு இதுக்காண்டி எந்த ரேஞ்சுக்கு வேணா போவோம்னு சொல்லிட்டு போய் வந்து எடுத்தாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, ஆஸ்திரேலியா வேர்ல்டு கப்பை வின் பண்ணதான். பாட் கமின்ஸ் வந்தவுடனே எஸ்ஆர்ஹெச் என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இவர் வந்து வேர்ல்டு கப் வின்னிங் கேப்டனு, அதனால விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டு எடுத்தாங்க. இதே பாட் கமின்ஸுக்கு வந்து csk மும்பை இந்த ரெண்டு டீமுமே வந்து போட்டி போட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம கூட என்ன நினைச்சோம்னா, இந்த ரெண்டு டீமும் எப்படியாவது போட்டு போட்டி போட்டு பல கோடி கொடுத்து பாட் கமின்ஸை எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா csk மும்பை இந்த ரெண்டு டீமுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, பாட் கமின்ஸுக்கு வந்து அதிக விலை போக போக கிளீனா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, எஸ்ஆர்ஹெச் வந்து இவங்களை எடுக்கிறதுக்கு என்ன ரேஞ்சுக்கு வேணா போவாங்க, அதனால இதுல நம்ம போட்டி போடுறது வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல ரெண்டு டீமுமே வந்து ஒதுங்கிட்டாங்க.
இதை தான் வந்து ஏபிடி வந்து மென்ஷன் பண்ணி வந்து சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு டீமுமே எமோஷ்னலா எந்த விதமான பிளேயர்ஸ் கூட வந்து அட்டாச் ஆகாம அவங்களுக்கு தேவையான பிளேயர்ஸ் வந்து எடுத்தாங்க. இது மாதிரி மத்த டீமும் வந்து பிளேயர்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நல்லா வந்து இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏபிடி ஒரு சில கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவர் சொன்ன விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.